Hi viewers, welcome to Dada Aseel care. நான் உங்கள் தாதாபாய். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்ன விஷயம் அப்படின்னாக்கா, சேவல்களுக்கும் பொட்டைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கண் புருவம் அப்படி இருக்கு இல்லையா, இந்த புருவம் வந்து எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் நல்லா இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்ன இருக்கும் அப்படின்னு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சேவலுக்கு வந்து அந்த மாதிரி புருவம் இருக்குது. அதனால தான் இந்த சேவலை வந்து நம்ம இந்த வீடியோவில் நீங்கள் காட்டுறோம். ஓகேவா? இது வந்து ரொம்ப நல்ல சேவல். கலர் பார்த்தீங்கன்னா கதர் யாக்கோத்து, சுத்தமான கண், அருமையான கவுள், நல்ல கலரு, லைட்டாக சாஞ்ச கிளி கொண்டை போட்டுக்கிட்டு சூப்பரான ஒரு சேவல். அதாவது இது ஒரு கண் அமைப்பை நான் காட்டுறேன். காட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன விஷயம் எதுன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை மொத மொதல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களால் பார்க்க முடியும், நல்லபடியாக தெரிஞ்சிக்க முடியும். ஓகேவா? ஏன்னா புதுசாக வளர்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து தெரிய மாட்டேங்குது என்ன பண்ணுறது, எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் எப்படி இருக்கும்ன்ட்டு. அதனால் வந்து இந்த சேவல் நான் காட்டுறேன், காமிச்சிட்டு உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்கள். பார்த்தீங்களா சேவல் முகம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு சூப்பராக இருக்கு பாருங்கள். கவுள் அமைப்பு பாருங்கள். கண் புருவம் இருக்குது பார்த்தீங்களா, இதான் வந்து கண் புருவம், ரப்ப ரப்பன்னுவாங்க. இதுதான் வந்து ரப்பன்னுவாங்க, கண் புருவம்னுவாங்க, ரப்ப. அதாவது இந்த இந்த ரப்பை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியில் இருக்கணும். வெளியிலனா நம்ம வீட்டுக்கெல்லாம் செல்ஃப் போடுவோம் பார்த்தீங்களா, ஜன்னல் இந்த கதவுக்கு மேலெலாம் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிக்கோ அந்த மாதிரி வெளியில் அப்படி நீட்டிட்டு இருக்கும் பாருங்க. உதாரணத்துக்கு அந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி நல்லா பாருங்கள். இந்த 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 புருவம் வந்து இந்த இடம் இருக்குது இல்லையா, இந்த எலும்பு இருக்கு இல்லையா, இந்த எலும்பு வந்து கொஞ்சம் வெளியில் அப்படி இருக்கணும், ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ அப்படி இருந்துச்சுன்னா எப்படி இருந்துச்சுன்னா என்ன பண்ணும் அப்படின்றது உங்களுக்கு இந்த வீடியோ சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க கண் புருவம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இந்த மாதிரி இருக்கிற கண் புருவம் இருக்கிற சேவல் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா ரொம்ப ஒரு கழுகு பார்வையாக இருக்கும். கழுகு பார்வைன்னா தூரமாக இருந்தால் கூட அதை வந்து நம்ம கரெக்டாக கண்ணால் அப்படி நம்ம உத்து பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உத்து பார்க்குற அளவுக்கு அந்த மாதிரி ஒரு ஃபோக்கஸ் பண்ணி அதனால் அந்த கண்ணால் பார்க்க முடியும். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த மாதிரி கண் புருவம், கண்ணுக்கு மேலே இந்த புருவம் அப்படி இருந்துச்சுன்னா இப்படி இருக்கும். இப்படின்னா வணக்கம் வச்சுக்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, இப்படி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பொருள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டப்பிங் பார்க்கும்போதோ இல்லை களத்தில் போய் விடும்போதோ அவ்வளோ சீக்கிரமாக வந்து கண் எந்த ஒரு ஃபால்ட்டும் வராமல் இருக்கும். கண் ஃபால்ட் வராமல் இருக்கும். கண் வந்து அவ்வளோ சீக்கிரம் உடையாது, கண் வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. விரல் அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா கூட அந்த கண்ணு மேலே வந்து அவ்வளோ சீக்கிரம் படாது. அதனால தான் வந்து இந்த புருவம் வந்து மேலே முன்னாடி இருக்கணும் அப்படின்றது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அப்போ எதிரிகிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு உண்டான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அந்த பேர் தெரியல விடுங்க, அது ஒரு தடை பண்ணுறதுக்கோசம் தடுக்கிறதுக்கோசம் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அது வந்து ஒரு ஒரு பாதுகாப்பு பாதுகாப்பு வளையம் மாதிரி. அது இருக்கும்போது என்ன பண்ணும், எதிரி வந்து நம்மளை வந்து அடிக்கும்போது அந்த கண்ணு மேலே வந்து தட்டாது, தட்டினா கூட கண்ணு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. அதனால் அந்த விஷயம் இருக்கணும். இன்னொன்று என்னன்னாக்கா, இப்போ இந்த மாதிரி இருக்கிற கோழிங்க சேவலுங்க கண்ணு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஷார்ப்பாக கழுகுமா கழுகுமா பார்வை மாதிரி கொஞ்சம் ஷார்ப்பாக அப்படி உத்து பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த திருட்டு பார்வைன்னா இல்லையா, அந்த மாதிரி அப்படி உத்து பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ அந்த மாதிரி இருக்கிற சேவலோ பொட்டையோ வந்து ஓ இப்போ நம்ம கழுத்தில் ஒரு டப்பிங்கோ இல்லை வந்து வீட்டில் ஏதாச்சும் நம்ம ஒன்றுக்கு ஒன்று அடிச்சிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி இருக்கிற பொருள் மட்டும் வித்தியாசமாக சண்டை போடும். அடிக்கிறதும் வித்தியாசமாக இருக்கும், வாங்கினாலும் தப்பிச்சிக்கும். அதாவது என்னன்னா, இப்போ சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, என்ன சொல்லுவாங்கனாக்கா புருவ மேலே வாங்கிடுச்சுன்னுவாங்க, புருவத்து மேலே கண்சூர் கால் வாங்கிடுச்சுன்னுவாங்க. கண்சூர் கால் அதாவது இது மேலே அடிபட்டு போச்சுன்னா தான் வந்து கண்சூர் கால் அப்படின்வாங்க. சில பேர் வந்து இந்த மேலே இந்த பக்கம் இந்த பக்கம்லாம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு புள்ளி உள்ள இடம் அதெல்லாம். இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் நம்மளை அடிச்சிச்சுனாக்கா, இப்போ இந்த புருவம் வந்து சின்னதாக இருந்துச்சுனாக்கா கண்சூர் கால் அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா, கண்சூர் காலை வந்து வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி புருவம் இருக்குன்னாக்கா இந்த கண்சூர் கால் இப்போ அடிக்குதுன்னும் போது எதிரி வந்து நம்மளை வந்து தாக்குறாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல பட்டுச்சுனாக்கா அந்த கண்சூர் கால் வந்து நமக்கு ஒரு தடுப்பு மாதிரி ஆகிடும், நமக்கு வந்து ஒன்றும் ஆகாது. அது கரெக்டாக ஆப்போசிட் வந்து நம்ம மேலே கரெக்டாக எய்ம் பண்ணி பறக்குதுனாக்கா அந்த கால் நம்ம முகத்தில் தான் படும், நம்ம முகத்தில் இல்லை தலைவர் முகத்தில் தான் படும். அந்த மாதிரி பட்டுச்சுனாக்கா கரெக்டாக கண்ணு மேலே இந்த புருவத்து மேலே வாங்கினாக்கா கண்சூர் கால்னுவாங்க. அதுதான் வந்து கண்சூர் கால், கண்சூர் வாங்கிடுச்சுன்னு வாங்க. ஏதோ கடையில் போய் முட்டாய் வாங்கின மாதிரி கண்சூர் வாங்கிடுச்சுன்னு வாங்க. கண்சூர்னாக்கா அதுதான் விஷயம். இப்போ இந்த மாதிரி இருக்கிற சேவலுங்க பார்த்தீங்கன்னாக்கா இயற்கையிலேயே கொஞ்சம் ஒரு ஒரு சண்டை சண்டை இப்போ இப்போ பார்க்குறீங்கனாக்கா அதில் வந்து ஒரு ஸ்டெப்பு மேலே இருக்கும். மேலேன்னா மேலே இருக்காது, ஒரு கொஞ்சம் ஒரு ரொம்ப ரோஷமாகவும் வெறியும் வெறித்தனமாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி இருக்கிற சேவலுங்க கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா காலத்தில் அது பறந்து பார்க்கும்போது கரெக்டாக பிளான் பண்ணி அடிச்சுனாக்கா எதிரிக்கு கன்சூர் மாட்டிக்கும். எதிரி வந்து கன்சூர் மாட்டிக்கின்னு உழுந்து கிடக்கும், இல்லைன்னா அது சொரிஞ்சிட்டு இருக்கும், ஏதாச்சும் பண்ணும். அதனால் வந்து இந்த மாதிரி கண் புருவம் அமைப்பு இருக்கிற சேவல் கோழிங்க இருந்துச்சுன்னா, உங்ககிட்ட இருந்துச்சுன்னா, இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்க யார்ட்டையா இருந்துச்சுனாக்கா நீங்கள் போய் அவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிங்க, எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி இருக்குமா தாதாபாய் சொன்னார் அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற கோழிங்களுக்கு என்னென்ன விஷயம் அதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம கரெக்டாக அதை வந்து கால்குலேஷன் பண்ண முடியும். கணக்கு வந்து கரெக்டாக இருக்கும், மிஸ் ஆகாமல் இருக்கும். நம்ம கணக்கு மிஸ் ஆகாமல் இருந்துச்சுன்னா எதிரி எஸ் ஆக முடியாது. அதனால தான் வந்து அந்த விஷயங்கள் இருக்குது. முக்கியமான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயம் தான், ஒன்றுமே இருக்காது.
ஆனால் அதுதான் வந்து பெரிய விளைவாக இருக்கும். முக்கியமான விஷயமே அதுதான் இருக்கும். அந்த ஒரு சில விஷயம் இருந்தாலே வந்து நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். புரியுதுங்களா? அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, காலையில் நம்ம வீட்டில் இருந்து வெளியில் போகும்போது ஒருத்தன் வந்தாங்க, அவங்க மூஞ்ச மூச்சிட்டு போனேன், நடக்கிறதுலாம் நல்லதாகவே நடந்துச்சு, கூட கூடயா கொட்டி வந்துச்சு அப்படின்னுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் வந்து இந்த மாதிரி ஒரு சில முக்கியமான பாயிண்ட் இருந்தாலே நமக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும். ஓகேவா? அதனால வந்து இந்த கண்சோர் காலை பற்றி இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. இந்த மாதிரி இருக்கிற பொருளுங்களுக்கு இந்த ஒரு சில குணாதிசயம் இருக்கும். ஓகேவா? ஏன்னா தெளிவாக ஷார்ப்பாக என்னால் காட்ட முடியும், காட்டினாங்கன்னா வீடியோ இருக்காது. அதனால் உங்களுக்கு தூரம் வச்சு காட்டுறேன், நான் சொல்கிறத கேட்டு நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. ஓகேவா கைஸ்? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு என்னென்ன நீங்கள் வந்து ஃபுல்லாகவே ஓப்பனாகவே சொல்கிறீங்க, எல்லாமே சொல்லிக் கொடுக்குறீங்கண்ணே அப்படின்னு வந்து நிறைய பேர் நம்ம கேட்குறாங்க. ஆனால் அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயங்களையும் நான் வந்து நம்ம கூட இருக்கிற எல்லாருக்குமே சொல்லிக் கொடுப்பேன். அதான், ஏன்னா என்னுடைய விஷயங்கள் வந்து நான் பைக்குள்ளே போட்டு பூட்டி ஒரு ஓரமாக பரண மேலே போட்டேன்னா அங்கேயே கிடந்து மக்கி போயிடும். அதனால் வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நாலு பேர் சொல்லிக் கொடுத்தோன்னா அவங்களுக்கு பயனாக இருக்கும், அவங்களுடைய அடுத்த அடுத்த ஜெனரேஷன் பயனாக இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நெட்டு யூடியூப் தான் வந்து குருநாதர். ஓகேவா? நிறைய பேர் நம்மளை இப்போ யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா வந்து சில பேர் குருநாதர் அப்படின்னு கமெண்ட்லாம் பண்ணுவாங்க. நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் சொல்லித்தரேன். நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கன்சூர் அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். அடுத்த அடுத்த வீடியோவில் நரம்பு கால் செய்கிற வீடியோ, அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேவா? அப்போ நீங்கள் வந்து ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி கண் அமைப்பு உள்ள சேவலுங்க கோழிங்க உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதோடைய சண்டை தரம், தராதரம் எல்லாமே எப்படி இருக்குது பாருங்கள். சில பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா டோக்கலா கோழிங்களை கூட, கிராஸ் கோழிங்களை கூட இந்த மாதிரி சில புருவ அமைப்பு வந்து வெளியில் இருக்கும். அதை உடனே பார்த்துட்டு அண்ணா அன்னைக்கு சொன்னார்ப்பா இதுதான்ப்பா அது சந்தையில் பார்த்து வாங்கிட்டோம்பா அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போய் சண்டை பார்த்துட்டு அந்த மாதிரி போடலைன்னு உடனே அண்ணா நீங்கள் அன்னைக்கு சொன்னீங்க ஆனால் அது வந்து செய்யலைண்ணா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. ஏன்னா நம்ம ஒரு சில விஷயம் சொல்கிறோன்னா அந்த விஷயம் மட்டும் இருக்கணும்னு கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுல்லாக ஏ டு இசட் வந்து நல்லா இருக்கணும். அப்போ தான் இப்போ வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா என்னென்னா டோக்லாவாக கிராஸாகவும் இருக்காமல் சுத்தமாக தரமான ஒரு குவாலிட்டியோடு இருக்கிற சேவலுக்கு இந்த மாதிரி அமைப்பு இருக்கணும் அப்படின்றது தான் வந்து இருக்கு சொல்கிறது. புரியுதுங்களா? ஏன்னா நம்ம சொல்கிற விஷயங்கள் வந்து சில பேர் வந்து பாதி கேட்டுட்டு மீதி விட்டுட்டு ஓடிட்டாங்கன்னா அப்புறமா வந்து அது புரிஞ்சிக்க முடியாது. எப்பவுமே ஒரு விஷயம் சொன்னாங்கன்னாக்கா ஃபுல்லாக கேளுங்க. கன்சோர், கன்சோர்னா கன்சோருக்கு கண் அமைப்பு எப்படி இருக்கணும், கன்சோருடைய கண் அமைப்புக்கு மேலே இருக்கிற புருவம் எப்படி இருக்கணும், அதே மாதிரி இந்த தலைக்கட்டு எப்படி இருக்கணும். ஏன்னா ஒரு ரவுண்டு ஒரு ஃபேஸ் கட்டு தான் இருக்குது. இந்த ஃபேஸ் கட்டுக்குள்ளார கை ஜாதகம் பார்த்து சில பேர் ஏமாற்றி காசு சம்பாதிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து உள்ளடங்கியிருக்கு. இது வந்து நம்ம தெளிவாக சொன்னோன்னா நிறைய பேருக்கு டவுட் வருது, என்னண்ணா நீங்கள் இந்த அளவுக்கு ஷார்ப்பாக அதில் பார்த்து உள்ளே போய் சொல்கிறீங்களா, எப்படி உங்களுக்கு மட்டும் எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள் கேட்டுனே இருக்கிறாங்க. இருந்தாலும் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லிகிட்டே இருப்பேன். நீங்கள் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டே இருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள்கிட்ட இருக்க பொருளை நல்லா தரமாக ஸ்டெப்பாக ரெடி பண்ணி அழகாக பேரும் புகழோட சந்தோஷமாக இருங்க. பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.